ஒரு நிமிஷம் கேளுங்க. எழுத்தாளர் ஏஆர் பிரேமா அவர்கள் ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. ஒரு பள்ளி ஆசிரியர் அவங்க பதினஞ்சு வருஷம் கழித்து அந்த மாணவர்களை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரும் வந்திருக்காங்க. இதில் அரசியல்வாதி இருந்திருக்காரு, போலீஸ் இருந்திருக்காங்க, துணி கடை வச்சிருக்காரு இருந்திருக்காரு, பேப்பர் கடை வச்சிருக்காரு இருந்திருக்காரு. எல்லாரும் வந்து சேர்ந்துட்டு அவங்கவுங்க அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு, ஏன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு அடையாளம் தெரியாது இல்லையா, கண்டுபிடிச்சிட்டு டேய் குண்டா நீ எப்படா இருக்கா அப்படின்னு போலீஸ்காரரை பார்த்து இந்த பேப்பர்காரர் இருக்காரு சொல்கிறாரு. அதே மாதிரி அரசியல்வாதியை பார்த்துட்டு ஏன்டா டேய் நீ இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேடா, ஸ்கூல்லலாம் எப்படி இருந்தா அப்படின்ட்டு அது மாதிரி ஒரே சத்தமாக இருக்குது, சலசலப்பு இருக்குது. அதெல்லாம் தணிஞ்ச உடனே அந்த ஆசிரியர் காஃபி கோப்பையோட எல்லாருக்கும் வராரு. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன நெருடல், என்னதான் நம்ம பேசினாலும் அந்த பள்ளி பருவத்தில் இருந்த அந்த அந்த நெருக்கம் இல்லையே அப்படின்ட்டு ஒரு உணர்வு. அப்போ ஆசிரியர் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் தே காஃபி கப் கப் எடுத்தீங்க, ஆனால் அந்த கலரை பார்த்து டிசைனை பார்த்து தான் எடுத்தீங்க, ஆனால் கண்டென்ட் என்னவோ காஃபி தான் எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி தான் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பதவிங்கிற வாழ்க்கையை தான் வாழுறீங்களே தவிர நீங்களா எப்போ வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ சுதந்திரமாக இருக்க முடியும். பதவியை கைட்டு வச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. Thank you so much, bye.